Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் Black and White தலைமை ஆசிரியர் திரு kubendiran அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமூக வலைதளத்தில் ரெண்டு விஷயங்களும் கடுமையாக ட்ரோல் ஆகிட்டு இருக்குது. ஒன்று வந்து பிரேமலதா vijayakanth பேசின ஒரு விஷயம், இன்னொன்று டாக்டர் ராமதாஸ். பிரேமலதா vijayakanth வந்து முதலமைச்சருடைய உடை, அடுத்து உடல்நிலை, இது குறித்து பேசுனது தான் மிகப்பெரிய சர்ச்சையாக இருக்குது. திமுக தரப்புல இருந்தும் இந்த சோஷியல் மீடியாவில் பெரிய அளவுக்கு விமர்சனங்களை முன்வைத்துட்ருக்கிறாங்க. அவங்க பேசின விஷயம் அரசியல் ரீதியாக சரியான பார்வையா அப்படின்னு ஒரு கேள்வியெல்லாம் செய்யுது. இன்னொரு டாக்டர் ராமதாஸ் வந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு 10.5% சிறை நிரப்பும் போராட்டம் அப்படின்னு சொன்னார். அண்டம் கிடுகிடுங்க போராட்டத்தை நடத்தி நாங்கள் காட்டுவோம்னு இருக்கார். இதெல்லாம் கூட பரவாயில்ல, அது ஒரு இந்த வன்னியர்களுக்காக அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சமூக நீதிக்காக நிறைய நாட்கள் நீண்ட நாட்கள் போராடிட்டு இருக்க ஒரு நபர். முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து எனக்கு கேட்பது என்பது அவமானமாக இருக்கிறது அப்படின்றாரு. நீங்கள் யார் இந்த மண்ணுக்கு, இது எங்கள் மண் அப்படின்னு பேசுகிறாரு. ஏன் இந்த டோனை ராமதாஸ் எடுக்கிறாரு அப்படின்னு ஒரு கேள்வி. அதை தாண்டி திமுக தரப்புல இருந்து அவர் மேலும் சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் எழுந்துட்டு இருக்குது. இந்த ரெண்டு விஷயம் இவ்வளோ ட்ரோல் ஆகிறதுக்கு என்ன விஷயம் சார்?
2 நாட்களாக சமூக வலைதளங்களில் அதிகமாக தாக்கப்பட்டு கொண்டிருப்பதாக என்ன செய்தி பார்க்கிறோம்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவரை வந்து கடுமையாக விமர்சிக்கிறார்கள். அதாவது திமுக நிர்வாகிகள் ஐடிவிங்கு தாண்டி சராசரியாக சோசியல் மீடியாக்களில் எழுதுகிற பேசுகிற நபர்கள் பலரும் வந்து இந்த மாதிரியான பேச்சுக்கள் 85 வயது நிறைந்த ஒரு முன்னணி தலைவர், தமிழ்நாட்டில் எல்லோராலும் பேசப்படக்கூடிய தலைவர் இப்படி பேசலாமா அப்படின்னு பேசுகிறாங்க. காரணம் அவர் பேசின அந்த பேச்சு தான். அதில் வந்து ஒரு முதலமைச்சருக்கு என்ன மாதிரியான மரியாதை கொடுக்க வேண்டும் அப்படின்னு கூட அமைச்சர் சேகர்பாபு இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் ஒரு முதலமைச்சர் பதவிக்காக நீங்கள் மரியாதை கொடுத்துருக்கலாம். அவர் என்ன பேசுகிறாருன்னா, 10.5 அந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாக உன்னை வந்து சந்தித்தேன், உனக்கு பாடம் எடுத்தேன், ஆனால் நீ என்ன சொல்கிறாய்? மத்திய அரசை கை காட்டுகிறாய். அப்புறம் நீ எதற்கு முதலமைச்சர்? நீ யார் இங்கு வந்து ஆள்வதற்கு? இது எங்கள் மண். உன்னை வந்து கோட்டையில் சந்திப்பதற்கு எனக்கு அவமானமாக இருக்கிறது. உன்னை வந்து சந்தித்து 10.5 இடஒதுக்கீடு கேட்பது எனக்கு அவமானமாக இருக்கிறது. இப்படி ஒருமையில் பேசுகிறார். ரெண்டாவது, எங்கள் மண், இது எங்கள் போராட்டம், அதெல்லாம் தப்பே கிடையாது. நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு வைப்பதற்கு முன்பாக சமூக நீதி பற்றி நீங்கள் பேசுகிறீர்கள். உண்மையிலே சமூக நீதிக்காக இடஒதுக்கீடுக்காக பிறந்த கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. அதில் வந்து யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. அவர் என்ன கேட்குறாரு? சரி, நீங்கள் வந்து இடஒதுக்கீடு விஷயமா கேட்டீங்க, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்கிறீங்க, அதுக்கெல்லாம் மத்திய அரசு கை காட்டுறார். நீங்கள் மத்திய கூட்டணிகள் தான் ஆட்சியில் இருக்கீங்க, அந்த மத்திய ஆட்சியினுடைய கூட்டணியில் பங்கு பெற்றிருக்கிறீர்கள். நீங்கள் அங்கிருந்து ஒரு உத்தரவு போட்டு 2011 எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு நீங்கள் கோவிடில் எடுக்காமல் போயிட்டீங்க. 2021 10 வருடத்திற்கு ஒரு முறை எடுக்கணும், எடுக்கல. இப்போ இந்த முறை எடுக்கும்போது ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று பாஜகவை வலியுறுத்தி ஒரு அறிவிப்பு வாங்கியிருக்கலாம். அதை தான் எல்லாம் சொல்கிறாங்க. உண்மையிலே வந்து மாநில அரசு இது வந்து எடுத்தாலும் செல்லுபடியாகாது, இது யதார்த்தம், இது அவருக்கும் தெரியும். ஆனால் ஒரு குற்றச்சாட்டு, மேம்போக்கான குற்றச்சாட்டு வைக்கிறார். சரி சரி 10.5 இடஒதுக்கீடு நீங்கள் வந்து உங்களுக்கு சட்டமாக கொடுத்தாங்களே அதிமுகவுக்கு, அந்த அதிமுக கொடுத்த அந்த சட்டத்தை எங்கே போய் நீங்கள் நிறுத்தி வச்சிருக்கீங்க? சுப்ரீம் கோர்ட்டில் போய் நிற்கிது. சரி, அதுக்கு என்ன பண்ணுறது? ஒன்று. இரண்டாவது, 10.5% இடஒதுக்கீடு கொடுத்த அதிமுகவை இந்த கூட்டணியில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்களா? தூக்கி தூரம் போட்டீங்களே. இந்த பாஜக கூட இப்போ ஏன் சந்திங்க? சமூக நீதிக்காக எதிராக இருக்கிற கட்சியோட ஏன் சந்திங்கன்னு கேட்குறாங்க. பதில் உண்டா? ஸோ இவர் தன்னுடைய வயதை மீறி, தன்னுடைய அரசியல் அனுபவத்தை மீறி இப்படி ஒரு கடுமையான குற்றச்சாட்டை முதலமைச்சர் முன் வைத்ததற்கு ஒரு காரணம் அவருக்கு அங்கே இருக்கிற பிரச்சனை. இப்போது அடுத்து வந்து என்ன நினைக்கிறாருன்னா, ரெண்டு திராவிட கட்சிகளும் எங்களுடைய வலிமை புரிந்து கொள்ள வேண்டும் என்று உணர்த்தக்கூடிய தருணத்தில் டாக்டர் ராமதாஸ் இருக்கிறார். வரப்போகிற 2026 இந்த சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு கட்சிகளும் நம்மளை அழைக்க வேண்டும், அப்போ தான் நம்மளோட டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு தான் 3 கட்ட போராட்டத்தை அவர் அறிவிக்கப் போவதாக இருக்கிறார். ஆகஸ்ட் 10ஆம் தேதி எல்லா நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி முதல் கட்டமாக எல்லா ஊரிலும் ஆர்ப்பாட்டம், இரண்டாவது சாலை மறியல் போராட்டம், மூன்றாவது சிறை நிரப்பும் போராட்டம், இது மூன்று வைக்க போகிறார். இப்போ அதற்காகத்தான் தயாராகி கொண்டிருக்கிறார்.
இந்த சிறை நிரப்பும் போராட்டம்னு சொல்லும்போது ஏற்கனவே ஒரு பேட்டியில் பாளையங்கோட்டை சிறை தான் இன்னும் நான் பார்க்காதது, அதனால் பாளையங்கோட்டை சிறையில் என்னை வையுங்கள்னு கூட அந்த பேட்டியில் டாக்டர் ராமதாஸ் சொல்லியிருந்தார்.
இல்லை, 85 வயது நிறைந்த ஒருத்தரை போய் சிறையில் வைப்பது என்பது சரியாக இருக்காது. அவர் தலைமை தாங்கலாம், இல்லை போராட்டத்துக்கு அறிவிக்கலாம். அவர் போராட்டத்தில் பங்கேற்பது என்பது ஒரு இயலாத காரியமாக பார்க்கிறேன். ஏனென்றால் வந்து ஒரு வயது முதிர்ந்தவரை போய் சிறையில் போட்டு அது சரியாக வராது. ரெண்டாவது, திமுகவும் அப்படி செய்யாது. ஏன்னா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் 2 முறை கைது செய்யப்பட்ட போதும் நடந்த ஆட்சி அதிமுக ஆட்சி. உங்களுக்கு நினைவிருக்கும், 91, 96 ஆட்சி காலத்தில் டாக்டர் ராமதாஸ் கைது செய்யப்பட்டார். முதல் முறை கைது செய்யப்பட்ட போதுதான் டாக்டர் ராமதாஸுடைய மனைவி சரஸ்வதி அம்மாள் போய் வந்து ஜெயலலிதாவுக்கு பார்த்து ஒரு லெட்டர் கொடுத்தாங்க. என்னுடைய கணவருக்கு உடல்நிலை சரியில்லை, அவருக்கு உடலில் பல்வேறு உபாதைகள் இருக்கின்றன, எனவே சிறையில் நீண்ட நாள் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கோரிக்கை மனு கொடுத்து அவரை வெளியில் மீட்டாங்க முதல் முறை. இரண்டாவது முறை 2011 to 2016 ஆட்சியில் இந்த சித்திரை திருவிழாக்காக மகாபலிபுரத்தில் நடந்த அந்த கொண்டாட்டத்தில் போது பெரிய கலவரம் வெடித்து விட்டது. அதற்காக கைது செய்யப்பட்டார். அப்போ ஒரு 4 நாள் இருந்தார் சிறையில். அது பரவாயில்ல. இப்போ வந்து 85 வயது. ஸோ எனவே டாக்டர் ராமதாஸுக்கு பதிலாக அன்புமணி ராமதாஸ் சொன்னால் போராட்டத்தில் பங்கேற்று சிறைக்கு போகலாம். அல்லது ஒருவேளை திமுக வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சிறை நிரப்பு போராட்டத்தை தடுப்பதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக டாக்டர் அன்புமணி ராமதாஸை கைது செய்யலாம். பட் அன்புமணி ராமதாஸ் சிறைக்கு போவாரா? அவர் சிறையில் இருக்க முடியுமா? அது வந்து ஏற்க முடியவில்லை. அதாவது சட்ட ரீதியாக தான் நாம் போராட வேண்டும் என்று தன்னுடைய அடுத்த கட்ட நிர்வாகிகளும் பேசிக்கொண்டார். தன்னுடைய தந்தை தன்னை கலந்து ஆலோசிக்காமலே இப்படிப்பட்ட போராட்டத்தை அறிவிப்பது அவருக்கு ஏற்புடையதாக இல்லை. அதனால் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து பண்ணலாம், ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், சாலை மறியல் பண்ணலாம், ஆனால் சிறை நிரப்பும் போராட்டம் என்றால் அது ஒரே நாள் விட்டாங்கன்னா பரவாயில்ல. அவங்க வந்து ஒரு 15 நாள் ரிமாண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அப்போது நீங்கள் வெளியே வர முடியாது, நீங்கள் பெயில் கேட்டு வர முடியாது. ஏன்னா நீங்களே சிறை நிரப்பு போராட்டம் என்றால் அவங்களா விட்டால் தான் நீங்கள் வரணும். அப்போது ஒரு 3-4 நாட்களுக்கு மேல் சிறையில் இருப்பது என்பது டாக்டர் அன்புமணி ராமதாஸால் முடியுமா? இன்றைய சூழல் யாராலும் முடியாது. எந்த கட்சி தலைவர்கள் போனாலும் ஜாமீன் கேட்டுருவாங்க, பெயில் போட்டுருவாங்க. இது வந்து யதார்த்தம். அதனால் கண்டிப்பாக அவருடைய நோக்கம் வந்து எப்படி நிறைவேறுமா இல்லைன்னு தெரியாது. நிச்சயமாக தமிழ்நாடு முழுவதும் இவர் நடத்த போகிற ஆர்ப்பாட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்க நான் விசாரித்தவரை, எங்களுடன் சிறை செல்வதற்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தயாராக இருப்பாரா? ஐயா சொல்கிறாரு வந்து எப்போ பார்த்தாலும் போராட்டன்றாரு, ஆனால் கடைசியில் மகன் சொல்வதுதான் அவர் கேட்கிறார். அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று நாங்கள் சொன்னோம், ஆனால் பாஜகவுடன் தான் கூட்டணி வைத்தார். இந்த முறை என்ன சொல்றாருன்னா, 2 திராவிட கட்சிகளும் நம்மளுடைய வலிமையை வந்து பார்த்து பயப்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். அதற்கான முன்னேற்பாடு தான் எல்லாம்.
தேமுதிக பிரேமலதா vijayakanth பேசுனது.
பிரேமலதா vijayakanth அவர்கள் பேசிய பேச்சுக்கும் சமூக வலைதளங்களில் கடுமையான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதில் ஒரே ஒரு விஷயம் பார்க்கணும். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், vijayakanth அவர்கள் ஒரு 6 ஆண்டு காலமாக எப்படி துன்பப்பட்டார்னு தெரியும். அப்போது அந்த விமர்சனங்கள் வைக்கும்போது கண்ணீர் மல்க பிரேமலதா அவர்கள் பேட்டி கொடுத்திருந்தார். நீங்கள் இந்த யூடியூப் செய்தியாளர்களுக்கும் மற்றும் இந்த வாட்ஸ்அப்பில் சோசியல் மீடியாக்களில் எழுதி கொண்டிருக்கிற நபர்களை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கெல்லாம் வந்து மனசாட்சி இருக்கிறதான்னு கேட்டாங்க. இந்த உடல்நிலையை வைத்து நீங்கள் விமர்சனம் செய்வதை தடுக்க வேண்டும். அதாவது அவருக்கு உடல்நிலை முடியாமல் அவரை நீங்கள் கொண்டு வந்து இருக்கையில் அமர்த்தி அவர் அல்லது தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தியதனுடைய விளைவாக பல்வேறு விமர்சனங்கள் வந்தன. அப்படி இருக்கும்போது இவர் எந்த அளவுக்கு வார்த்தையை பயன்படுத்தியிருக்க வேண்டும் என்று அவர் தான் வந்து யோசித்திருக்கணும், அவர் தான் யோசித்து பேசியிருக்கணும். அதாவது முதலமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லை, அவர் உடையை பார்த்தீர்களா, வேட்டி கட்டாமல் பேண்ட் போடுகிறார், அவர் கை உதறுகிறது, எனவே அவருக்கு வந்து இந்த கட்சியில் துணை முதலமைச்சர் பதவி யாருக்கா கொடுத்தால் உதயநிதிக்கு கொடுக்கக்கூடாது, வேறு ஒரு சீனியருக்கு கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார். நான் என்ன கேட்குறேன், உண்மையிலே முதலமைச்சர் மீது அவர் உடல்நலத்தின் மீது உங்களுக்கு அக்கறை இருந்திருந்தால் எப்படி சொல்லியிருக்க வேண்டும்? உங்கள் உடல்நிலையை கவனித்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய வேலை பளுவை குறைத்து யாருக்காவது 2 பேருக்கு உங்களுடைய துறைகளை கொடுத்து பார்க்க சொல்லுங்கள், உங்கள் உடல்நிலையை நீங்கள் வெளிநாட்டிலோ அல்லது சென்னையிலோ ஒரு நல்ல மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக் கொள்ளுங்கள், இப்படியெல்லாம் சொல்லியிருக்க முடியும். ஏனென்றால் அந்த வேதனையை ஒவ்வொரு நாளும் 6 ஆண்டு காலம் அனுபவித்தவர் திருமதி பிரேமலதா vijayakanth. அதனால் சுலபமாக உணர்ந்து கொள்ள முடிய விஷயத்தில் அவங்க ஏதோ டங் ஸ்லிப் ஆனாங்களா இல்லை உண்மையிலே அந்த வேற வேதனை வெளிப்படுத்தாங்களா தெரில. அவங்க வந்து தன்னுடைய மகன் தோல்வி அடைந்த பிறகு பேசின பேட்டி நம்ம பார்த்தோம். அந்த விரக்தியின் உச்சத்தில் ஒரு சின்ன பையன் ஒருத்தரா ஜெயிக்க விட்டுறக்கூடாதா அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்து அது வந்து அரசியலில் வந்து ஒரு படிப்படியாக வளர்ந்த கட்சி, அது ஒரு 10% மேலாக வெற்றி பெற்ற கட்சி. அந்த கட்சி ஏதோ நேற்று கட்சி ஆரம்பித்து இன்னைக்கு போட்டியிட்டு ஏதோ சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்தது போல அந்த அம்மா பேசினாங்க. அதாவது இதையெல்லாம் கடந்து போக பிரேமலதா vijayakanth ஒரு ஒரு நல்ல அறிக்கை விடலாம். நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய உடல்நலத்தில் அக்கறை இருக்கிறது, அந்த அக்கறையின் வெளிப்பாடாக தான் நான் அந்த சில வார்த்தைகளை சொன்னேன்னு சொல்லி இந்த பிரச்சனையை முடிச்சுக்கலாம்.
காவல்துறையை பற்றி அன்புமணி ராமதாசனுடைய கருத்து கடுமையான விமர்சனத்தை நோக்கி போயிருக்காரு. ட்விட்டரில் போட்டிருக்காரு. Madhya Pradesh த்தில் போய் பாமக நிர்வாகி ஒருவரை, முருகவேல் என்பவரை கைது செய்திருக்கிறாங்க. அவர் என்ன பயங்கரவாதியா, பல லட்சம் ரூபாய் செலவு செய்து அங்கே போய் கைது செய்திருக்கிறீங்களே அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அன்புமணி இன்னொரு கேள்வி என்னன்னா, காவல்துறையின் ஈரல் கெட்டுவிட்டது என்பதை ஒப்புக்கொள்ளுங்கள் அப்படின்ற வேற சொல்லியிருக்கிறார். இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, அவர் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த Armstrong வீட்டில் வந்து அவருக்கு அவருடைய மறைவுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு பத்திரிகையாளர் சந்தித்திருக்கிறார். அவர் தமிழ்நாடு காவல்துறையை ரொம்ப ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்திருக்கிறார். ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான்றது எல்லாரும் சொல்லக்கூடிய டேர்ம். இவர் சொல்கிற இன்னொரு டேர்ம் புதுசாக என்ன இருக்குன்னா, கடலுக்கடியில் போய் ஒளிஞ்சிருந்தாலும் அவங்க காவல்துறை பிடிச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்றாரு. அந்த அளவுக்கு காவல்துறையை பாராட்டுறது வேற யாராக இருந்தால் பரவாயில்ல, அதிமுக கட்சியுடைய நிர்வாகி, அதிமுகவில் இருந்த முன்னாள் அமைச்சர், இவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டும் அன்புமணியோடைய காவல்துறையை பற்றியான ஸ்டேட்மெண்ட்டும் எப்படி மதிப்பீடு செய்வது?
டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கொடுத்த அந்த கடுமையான விமர்சனம் என்னன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கும் திமுக நிர்வாகிகளுக்கும் சண்டை வருது. அந்த சண்டையில் செய்யாறு எம்எல்ஏவுடைய ஒரு காரை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் உடைத்து விடுகிறார்கள். அதாவது நாங்கள் பிரச்சாரத்துக்கு போனால் நீங்கள் அந்த கிராம மக்களை நீங்கள் அழைத்து கொண்டு சென்று விடுகிறீர்கள், பிரச்சாரத்தையே எங்களால் செய்ய முடியலன்ற பிரச்சனையில் அந்த கார் அந்த பக்கம் திமுக கொடி கட்டின கார் வருது, கார் கண்ணாடியை உடைச்சிடுறாங்க. அவங்க திமுக நிர்வாகிகள் கொடுத்த புகாரில் தான் ஒரு 7-8 பேர் மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க. அதில் ஒருத்தர் தான் நீங்கள் சொன்ன முருகவேல். அவர் வந்து விழுப்புரம் மாவட்ட துணை செயலாளர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு. இதில் விஷயம் என்னென்னா, தேர்தல் முடியும் போது வரைய ஒரு பிரச்சனை இல்லை, அவருக்கு வந்து பெயில் வாங்கிடுறாரு. ஆனாலும் தலைமறைவாக இருக்கிறார். அந்த பெயில் எக்ஸிக்யூட் பண்ண முடியல. அவர் வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு போவதற்காக Madhya Pradesh த்தில் இருக்கும்போது விழுப்புரம் போலீஸ் போய் கைது செய்கிறது. அதாவது அவர் என்ன கேள்வி கேட்குறாருன்னா, அவர் என்ன பயங்கரவாதியா, அவர் என்ன தீவிரவாதியா, ஒரு சாதாரண புகார் தானே, கார் கண்ணாடி உடைத்த கேஸ், நாங்களும் புகார் கொடுத்திருக்கிறோம், எங்கள் புகாரின் பேரில் திமுக யாரையும் நீங்கள் கைது செய்யவில்லை, ஆனால் திமுக கொடுத்த புகாரின் பேரில் எங்கள் நிர்வாகியை Madhya Pradesh சென்று பல லட்சம் ரூபாய் செலவு செய்து கைது செய்கிறீங்களே, என்ன நியாயம் அப்படின்னு கேட்குறாரு. அந்த அளவுக்கு என்ன நெசசிட்டி? அதாவது தமிழ்நாடு வந்து ஈரல் கெட்டு போயிடுச்சு, tamilnadu police கெட்டு போயிடுச்சு அப்படின்னு விமர்சிக்கிறார். அது ஒரு புறம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி tamilnadu police ஆக ஓன் போடுறார். ஸ்காட்லாந்து யார்டு இணையாக அப்படின்னு சொல்றது அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது சொல்லுவாங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறார்கள், tamilnadu police கெட்டுவிட்டது, ஆளுங்கட்சியினுடைய ஏவலாளிகள்லாம் பேசுவாங்க. எடப்பாடி பழனிசாமி அப்படி தான் பேசியிருக்கார். அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளரே Armstrong படுகொலை விவகாரத்தில் பேசும்போது இந்த என்கவுண்டர் விஷயத்தை தப்பாக பேசினார். ஒரு குற்றவாளி எப்படி நீங்கள் என்கவுண்டர் பண்ணலாம், கைது செய்யப்பட்ட போது அவர் நீங்கள் உங்கள் கஸ்டடியில் இருக்கும்போது எப்படி தப்பி ஓடி இருப்பார், தப்புங்கிறார். ரெண்டாவது, இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்ட விவகாரத்திலும் தவறு என்கிறார். ஆனால் அதையெல்லாம் மீறி Armstrong கொலை விவகாரத்தில் ஒரு முன்னாள் அமைச்சர், அதுவும் திமுகவை கடுமையாக விமர்சிப்பவர், உதயநிதியையும் அவர் முதலமைச்சர் ஸ்டாலினையும் கொஞ்சம் கூட வந்து மாற்று கருத்து இல்லாமல் உச்சபட்ச குரல் விமர்சித்தவர் ராஜேந்திர பாலாஜி. அவர் சொல்றாரு, tamilnadu police சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது, குற்றவாளிகளை கரெக்டாக கைது செய்து கொண்டிருப்பதாக Armstrong மனைவியை என்னிடம் தெரிவித்தார். ரெண்டாவது, நிருபர்கள் கேட்குறாங்க, இல்லை அந்த கைது நடவடிக்கையில் அதெல்லாம் கிடையாது, தமிழ்நாடு போலீஸை பற்றி எனக்கு நல்லா தெரியும், கடலுக்கடியில் இருந்தாலும் tamilnadu police பிடித்து விடும். இது ஏன் சொன்னார் தெரியுங்களா?
எதனால சார்?
இது பெரிய சுவாரஸ்யமான சம்பவம் இருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு பால்வளத்துறையில் வேலை வாங்கி தருவதாக 3 கோடி ரூபாய் பணம் பெற்றுக்கொண்டு மோசடி செய்து விட்டார் என்ற புகாரை திமுக அரசாங்கம் எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்குது.
ஆமாம், இவர் தேடி சேசிங் பண்ணிலாம் பிடிச்சி கைது பண்ணாங்க.
ஆமாம், இவர் என்ன பண்ணார்னா, விருதுநகர்லேருந்து தலைமறைவாயிட்டார். கிட்டத்தட்ட 20 நாள் கழித்து அவர் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் ஞாபகம் இருக்கும். 2022 ஜனவரி மாதம். என்ன ஆச்சுன்னா, விருதுநகர்லேருந்து இவர் எங்கே போனார், எப்படி போனார் யாருக்கும் தெரியாது. அதனால தான் சொல்கிறார், tamilnadu police எங்கே இருந்தாலும் கண்டுபிடித்து விடுங்க. செல்ஃபோனை வச்சுட்டார், அவருடைய காரை வச்சுட்டார். ஒரு டீ போர்டு வண்டி எடுத்து தருமபுரி வரைக்கும் போகிறார். அது வரைக்கும் தான் அவருடைய டீ போர்டு வண்டி போச்சு. வேறு டவர் லொக்கேஷன் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அங்கே இருக்கிற கட்சிக்காரர்கள், அவருடைய நிர்வாகிகள் எல்லாரையும் கேட்டால் கேரளா பக்கம் தப்பிச்சு போயிட்டு தான் தகவல். ஒரு போலீஸ் படை கேரளாவுக்கு போகிறது, இன்னொரு போலீஸ் படை தருமபுரியில் போய் தேடுகிறது. தருமபுரியில் அதுக்கப்புறம் ஒரு தருமபுரியில் அந்த டீ போர்டு போன இடம் வரைக்கும் தெரியுது. அதுக்கப்புறம் அங்கே பஸ் ஸ்டாண்டு, கேமரா, அங்கே இருக்கிற சிசிடிவி, ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் தேடுறாங்க. எங்கேயுமே ராஜேந்திர பாலாஜி முகம் இல்லை. அவர் எப்படி போனார், எங்கே போனார் தெரியல. 3 நாட்கள் அங்கே தேடுகிறார்கள் தருமபுரியில். அங்கே ஒரு சின்ன குழு கிடைக்குது. அங்கே வேறு ஒரு கர்நாடகா வண்டியில் ஏறி ஒகேனக்கல் வரை இறங்கி இருப்பதாக தகவல். சரி, ஒகேனக்கல் போகிறாங்க. அங்கே ஒரு 3 நாள் தேடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல்ல எந்த இடத்துலையும் ஒரு ஃபுட்டேஜ் இல்லை. பஸ் ஸ்டாண்டில் இல்லை, ரயில்வே ஸ்டேஷன் இல்லை. அந்த சுற்றுலா பயணிகள் பயணிக்கிற அந்த ஒகேனக்கல் பகுதியில் எல்லா இடத்தையும் தேடிட்டாங்க. இவருடைய எந்த ஃபுட்டேஜ் இல்லை, வீடியோ ஃபுட்டேஜே இல்லை. இவர் எங்கே போனார்னு தெரியல. போலீஸ் தடுமாறி போயிட்டாங்க. ஒகேனக்கல்ல போய் இவர் எங்கே போயிருப்பார்? ஏன்னா அது வந்து கார்னர் பிளேஸ். அங்கிருந்து டிரான்ஸ்போர்ட்டில் கர்நாடகாவுக்கு போகலாம், வேறு எங்கேயும் போக முடியாது. ஸோ வந்து அந்த டிரான்ஸ்போர்ட்டில் போன எல்லா இடத்துலையும் தொடர்ச்சியாக விசாரிக்கிறார்கள். ஒரு இடத்தில் கூட ராஜேந்திர பாலாஜி உருவ ஒற்றுமை டேலி ஆகலை. அங்கே 3 நாள் இங்கே போலீஸ் தங்கி இருக்கும்போது ஒரு சின்ன குழு கிடைக்கிறது. சின்ன துப்பு என்னன்னா, ஒரு பரிசலில் இவரை மாதிரி இருக்கிற ஒருவர் போனார்னு உடனே அப்படியே தேடுறாங்க. ஒவ்வொருத்தராக தேடும்போது பரிசலில் அந்த ஓட்டின ஒரு நபரை பிடிக்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, ஆமாம் சார், நான் தான் தமிழ்நாடு பார்டர்லேருந்து கர்நாடகா பார்டருக்கு கொண்டு போய் இறக்கி விட்டேங்கிறார். அப்போது ராஜேந்திர பாலாஜி செல்ஃபோன் இல்லை, சொந்த கார் இல்லை, தருமபுரி வரைக்கும் டீ போர்டு, அங்கிருந்து வேறு ஏதோ ஒரு வண்டியில் ஒகேனக்கல், ஒகேனக்கல்லேருந்து பரிசல் மூலிமா கர்நாடகா பார்டர், கர்நாடகா பார்டரில் அங்கே இறங்கி பல கிலோமீட்டருக்கு நடந்து போயிருக்கார். நடந்து போன பிறகு பெங்களூர் போயிருக்கார். பெங்களூரில் பார்டரில் இருக்கார். இவர் கையில் இருந்தது ஒரு பேண்ட் ஷர்ட்டு தான், தொப்பி, கயிறெல்லாம் இல்லாமல்
அவர் கைதாகும் போது பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டும் ஒரு குல்லா மாதிரியும் போட்டுருந்து தான் கைதான அந்த
மாறு வேடத்தில் இருந்தார். என்னன்னா, இவருக்கு எங்கிருந்தோ ஒரு டிராவல்ஸ் மூலமாக பணம் போவோம் அப்படி வாங்கிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்கள், இங்கிருந்து 6 நாள் கழித்து கண்டுபிடிச்சிட்டாங்க இவர் கர்நாடகாவில் இருக்காருன்னு. ஆனால் இவருடைய எந்த மாதிரி பிளானிங்கில் இருக்கார், எங்கே இருக்கார், ஒரு நாள் கூட இரவு ஒரு இடத்துல தங்குவதில்லை. ஒரு நாள் இங்கே சென்னை மாதிரி இடத்துல ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ டி நகரில் தங்கினார்னா மறுநாள் வந்து துரைப்பாக்கத்தில் தங்குவார், அடுத்த நாள் திருவொற்றியூரில் தங்குவார். இந்த மாதிரி பெங்களூரில் பார்டரில் எங்கெல்லாம் தங்கணுமோ தங்கிட்டார். ஒரு கட்டத்தில் அவர் ஒரு இடத்துல பணம் வாங்குகிற இடத்துக்கு வருவதாக தகவல் கிடைத்து தமிழ்நாடு விருதுநகர் டீம் அங்கே போய் நிற்குது. அங்கே தான் சிக்கிறார். 18 நாள். உடனே அந்த இடத்துல கூட போலீஸ் வர்றதை பார்த்து கார்லேயே தப்பிக்கிறார். கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் tamilnadu police ரோட்டில் சேஸ் பண்ணி பிடிச்சாங்க. அதனால தான் ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்கிறாரு, tamilnadu police பற்றி எனக்கு நல்லா தெரியும், இந்த வழக்கில் சரியான பாதையில் போலீஸ் போய்கொண்டிருக்கிறது, எப்படி இருந்தாலும் குற்றவாளிகளை சரியாக கைது செய்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தை, முக்கியமான விஷயத்தை பதிவிடுறார். அதை பாராட்டியாக வேண்டும். அதாவது தமிழ்நாடு முழுவதும் கூலிப்படை இருக்கிறது, இந்த Armstrong படுகொலையோடு இந்த கூலிப்படைக்கு முடிவு கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ என்ன அர்த்தம்னா, ஒரு கூலிப்படை என்பது தமிழ்நாட்டில் எப்படியெல்லாம் செய்யக்கூடிய என்பது நன்றாக தெரிந்திருக்கிறது. எனவே அவருடைய கோரிக்கை, அதாவது எதிர்கட்சி அதிமுகவில் வந்து திமுக ஏற்க முடியவே முடியாத ஒரு நபர் ராஜேந்திர பாலாஜி. அந்த அதிமுகவில் ஒட்டுமொத்தமாக அவர் குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலினை பற்றி அவர் பேசின பேச்சு தேர்தல் பிரச்சாரத்தில் கொஞ்சம் நஞ்சமல்ல. அவர் சொல்கிறார், தமிழ்நாடு போலீஸை பாராட்டுகிறார், கூலிப்படைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றார். உண்மையிலே இந்த ரெண்டு விஷயத்தில் ராஜேந்திர பாலாஜியுடைய விஷயம் வந்து ஏற்கப்படக்கூடியது. ஆனால் என்ன சுவாரஸ்யம்னா, பரிசில் தப்பிச்சு போனவரை 18 நாள் கழித்து சேஸ் பண்ணி பிடிச்ச தமிழ்நாடு போலீஸை பற்றி ஒரு உண்மையை சொல்ல வைப்பதற்காக ஒரு காரணத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் ராஜேந்திர பாலாஜி. அதற்காக அவருக்கு பாராட்டுக்கள் தான்.
நன்றிங்க சார்.
நன்றி.